குன்றக்குடி அருள்மிகு ஶ்ரீ சண்முகநாத பெருமான் திருக்கோவில் பங்குனி உத்திர திருவிழா கோலாகலமாக நடைபெற்ற திருத்தேரோட்ட வைபவம். சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி அருகே உள்ள குன்றக்குடி நகரில் அமைந்துள்ள புராண சிறப்புமிக்க பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சண்முகநாத பெருமான் திருக்கோவிலில் பங்குனி உத்திர பெருவிழாவை முன்னிட்டு திருத்தேரோட்ட வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த ஆலயத்தில் உள்ள இறைவனின் பெருமையை நமக்கு பறைசாற்றும் வள்ளி தெய்வானை சமேத ஆறுமுக பெருமான் மயில் வாகனத்தில் வீற்றிருந்து அருள் பாலிப்பதால் இங்கு திருமணம் செய்து கொள்ளும் தம்பதியினர் மகிழ்ச்சியுடன் பல்லாண்டு வாழ்வார்கள் என்பது நம்பிக்கை. அருணகிரிநாதரின் பாடல் பெற்ற இந்த திருத்தலத்தில் பத்து நாட்கள் நடைபெறும் பங்குனி உத்திர பெருவிழாவும் பத்து நாட்கள் கோலாகலமாக நடைபெறும். தைப்பூச திருநாளும் சிறப்பு வாய்ந்தது. இது தவிர முருகப்பெருமானுக்கே உரிய சித்திரை பால் பெருக்கு விழா, வைகாசி விசாகம், ஆனி மகாபிஷேகம், ஆடி திருப்படி பூஜை, ஐப்பசியில் கந்தசஷ்டி போன்றவையும் சிறப்பாக நடைபெறும். பங்குனி உத்திர பெருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. பத்து நாட்கள் நடைபெறும் விழாவில் உற்சவர் சண்முகநாத பெருமான் பல்வேறு வாகனங்களில் திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். விழாவில் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேரோட்ட வைபவம் நடைபெற்றது. முன்னதாக சிறிய சப்பரத்தில் விநாயக பெருமான், சுப்பிரமணிய சுவாமி, வீரபாகு ஆகிய சுவாமிகள் எழுந்தருளினார்கள். தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட பெரிய தேரில் ஸ்ரீ சண்முகநாத பெருமாள் வள்ளி தெய்வானை தேவியர்களுடன் சர்வ அலங்காரத்தில் எழுந்தருளினார். பின்னர் கோவில் யானை முன்னே செல்ல ஏராளமான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்துச் சென்றனர். தேர் நான்கு விரத வீதிகள் வழியாக வலம் வந்து மங்கள வாத்தியங்களுடன் பக்தர்களின் அரோகரா கோஷங்கள் முழங்க நான்கு மாட வீதிகளில் வலம் வந்து நிலையை அடைந்தது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ சண்முகநாத பெருமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தனர்.